ஆரியங்காவு ஆலயத்தை நோக்கி செல்கின்றனர். அதாவது ஆரியங்காவு என்பது ஆரியன் என்பது உயர்ந்தது என்பது என்று பொருள். காவு என்பது சோலை. இந்த ஆலயமானது பசுமையான சோலையுடன் பள்ளமான பகுதியில் காணப்படுகின்றது. இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் தந்தையும் மகளும் நடந்து போய்கொண்டிருந்தனர். அவ்வாறு நடந்து போகின்ற சமயத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு மதங்கொண்ட யானையானது வருகின்றது. அந்த யானையின் பயத்தில் தந்தையும் மகளும் அச்சத்தோடு காணப்படுகின்றனர். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் ஒரு இளைஞனானவன் அந்த யானையிடமிருந்து தந்தையும் மகளையும் காப்பாற்றுகின்றார். அந்த மகளுடைய பெயர் புஷ்கலை என்பதாகும். தன்னை காப்பாற்றிய அந்த இளைஞனை நான் திருமணம் செய்ய விரும்புகின்றேன் என்று கூறிய காரணத்தினால் தந்தையின் அனுமதி பெற்று ஐயப்பனோடு சேர்ந்து இன்றும் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவனும் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
உயர்ந்தவன் என்று பொருள். காவு என்றால் சோலை என்று பொருள். உயர்ந்தவன் குடியிருக்கும் சோலை என்ற பொருளில் இவ்விடமானது ஆரியன்காவு என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் ஆரியங்காவு என்று மருவி இருக்கிறது. கேரள மாநிலத்தில் பரசுராமர் மேல் அமர்ந்த கோலத்தில் இங்கு இறைவன் காட்சி தருகிறார். இதனால் இவருக்கு மதகஜ வாகன ரூபன் என்ற பெயரும் உண்டு.
மேற்கொண்ட ஆலயத்தில் ஐயப்பன் புஷ்கலையோடு காட்சி தருகின்றார். இந்த புஷ்கலை யார் என்று பார்த்தால் மிகவும் ஆச்சரியப்படுவார்கள். இந்த புஷ்கலை பெண்ணானவள் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர்கள், அதாவது சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவர் ஆவார்கள். இவர்கள் துணி வியாபாரம் செய்பவர்கள். உயர்ந்த விலையுள்ள துணிகளை எடுத்துக்கொண்டு கேரளா மாநிலத்திற்கு சென்று விற்பனை செய்வது வழக்கமாக இருந்தது. அப்போதுதான் தந்தையும் மகளும் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. இன்றும் சௌராஷ்டிரா சமுதாயத்தினுடைய மக்கள் எல்லோரும் அந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்றனர். இத்தகைய மக்களின் உதவியால் பாண்டிய மன்னர் அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய அற்புதம் வாய்ந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் செங்கோட்டைக்கு செல்ல வேண்டும். செங்கோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கேரளா எல்லைப் பகுதியிலுள்ள கொல்லம் மாவட்டத்தில் இந்த ஆரியங்காவு ஆலயம் அதிசயத்தோடும் அற்புதத்தோடும் காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றனர்.